தயவு. பாகம் 1. ஞான சரியை. ஞான சரியை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பு உள்ளம் கொண்ட ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையுடைய சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வந்தனம். இன்று முதல் திரு அருட்பாவில் ஆறாம் திருமுறையில் வள்ளல் பெருமான் ஞான சரியை அல்லது மரணமில்லா பெருவாழ்வு அல்லது வாய்ப்பறையார்த்தல் என்ற தலைப்பில் பாடியுள்ள 28 பாடல்களுக்கும் திண்டுக்கல் சுவாமி அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா அவர்கள் அருளிய விளக்க உரையை பார்ப்போம். தயவு. ஞான சரியை, மரணமில்லா பெருவாழ்வு. முன்னுரை. கடவுள் உண்மை அகல் வான்வெளி முற்றும் அருட்பெருஞ்சோதியாக நிறைந்து நம் அனுபவத்தின் பொருட்டு தலைநடு பகர வடிவக்குழியில் தீபச்சுடர் போன்று திகழ்கின்றது. அதன் பிரதிபலிப்புத்தான் நமது புருவநடு விளங்குகின்றது. இதுவே கடவுள் உண்மையும் நமது உண்மையும் ஆகும். ஆதலின் புருவநடு ஒருமையோடு இருந்து கொண்டு ஓதி ஓதி அதுவாவது விசார நிலை. அப்படி நிலைத்திருந்து கொண்டு அனுபவம் பெறுவதால் உடல் பற்று நீங்கும் போது அகநிலை பெறக்கூடும். பின்னர் அந்த அகம் இருந்தவாறு அனகமாக உலகில் வாழ பழக வேண்டும். அப்படி வாழ்வதால் நிறை அருளால் நிறை இன்ப வாழ்வு பெறலாம். முன் வெளியீடுகளால் அறிந்த பெற்ற அனுபவங்களை விட மேலான அக அனுபவத்தை பெறலாம்.
இந்நூலால் உலகம் முழுமையும் இதுவரை பெறலரிய ஆன்மநேய ஒருமை இன்ப வாழ்வை பெறலாகும். மற்ற மொழிகளிலும் இந்நூல் மொழிபெயர்ப்பு பெற வேண்டிய ஒன்றாகும். திருவருளே அப்படி கூட்டி வைக்கும். இதனால் எல்லோரும் ஏற்று வாழ்வில் கொண்டு விளங்க இறையருளையே வேண்டுகின்றன். இவன் தயாநேயன் சரவணானந்தா. சத்திய வாக்கும் நித்திய வாழ்வும். சத்திய வாக்கும் நித்திய வாழ்வும். முகவுரை. ஞான சரியை என்றும் வாய்ப்பறையார்த்தல் என்றும் மரணமிலா பெருவாழ்வு என்றும் கூறப்படும் திரு அருட்பாவின் அக உண்மையை வழங்க உள்ளது இந்த சிறிய நூல். இதனை அகனின்று அனகமாக நோக்கும்போது இறை உண்மை நிறை வாழ்வு தரும் ஒன்றாக கண்டு கொள்ளலாகும். ஆகவே தான் இதற்கு இம்முகவுரை கொடுக்கப்பட்டுள்ளது. நித்திய பரம்பொருளாகிய இறையின் இயல் விளக்க நிறை உண்மை கொண்ட ஒரு சொல்தான் ஓம் என ஆன்றோர் வழி உலகம் கண்டு ஏற்றுள்ளது. இது என்றும் அகல் வான் வெளிமுற்றும் சதா ஒலித்துக் கொண்டே யாவையும் ஆக்கி காத்து அழித்தும் வருகின்றது. இம்முச்செயல் உண்மையை குறிக்க ஆ உ இம், ஆ உ இம் என்ற மூ ஒளி கூட்டே ஓம் ஆகியுள்ளது என அருள் உணர்வால் கண்டிருந்தனர். இதனால் அந்த ஓங்கார மந்திரத்தின் அகப்பொருள் அருள் என்றே கொண்டனர். அது உடல், உயிர், உள்ளொளி நிலையை உணர்த்தி அதுவாகிடச் செய்தது அந்நாள் பக்குவ மனிதனை. அதுவா இறை மந்திரம் அருளும் நிறை அனுபவ நிலை? ஆம் எனக் கொண்டு அகம் சூழ்ந்து போனான் அன்றைய ஞானி. ஆனால் அம்மந்திர ஒளியோ இடையறாது என்றும் ஒலித்துக் கொண்டே முத்தொழில் புரிந்து வருகின்றதை அறிகின்றோம். ஆகையால் அந்த அருள் தந்த பொருள் நித்தியமான ஒன்றாய் இருக்க வேண்டும். அந்த நித்திய வாழ்வு தரும் பொருள் அருள் நிலையாய் இருக்க முடியாது, வேறு ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என அந்த அருளே உணர்த்துகின்றது. அது அந்த அருள் நிலையிலிருந்து சதா வெளியாகிக் கொண்டே இருக்கும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என உணர்த்தப் பெறுகின்றோம் இன்று. ஓம் மந்திர உள்ளொளி நிலை இம் எனவும் அதினின்றே உகர அகர அலைகள் சதா வெளியாகிக் கொண்டிருத்தலின் ஓங்கார மந்திரமும் அதன் முத்தொழிற் செயல்களும் வெளியாகிக் கொண்டே இருத்தல் நித்தியமேயாம். அப்படி அகமிருந்து அனகமாக வெளிவந்து விளங்கிடும் பொருள் கொண்ட ஒரு சொல் தயவு ஆன ஒன்றே ஆம். அப்படி அகமிருந்து அனகமாக வெளிவந்து விளங்கிடும் பொருள் கொண்ட ஒரு சொல் தயவு ஆன ஒன்றே ஆம். இம் என்னும் மகர மெய்யே தகராகாச இறைஜோதி பெருவடிவமாகும். அது மனிதனின் தலைநடு எகர ஆன்ம ஒளியாய்த் தோற்றி உகர உயிருடம்பு கொண்டு திகழ்கின்றதாம். ஆகையால் ஓங்கார மந்திர அனக தயவு மூலம் மனிதன் நித்திய வாழ்வு பெறுவது நிச்சயமே. மீண்டும் பார்ப்போம். இம் என்னும் மகர மெய்யே தகராகாச இறைஜோதி பெருவடிவமாகும். இதுவே தா ஆகும். அது மனிதனின் தலைநடு எகர ஆன்ம ஒளியாய்த் தோற்றி உகர உயிர் உடம்பு கொண்டு திகழ்கின்றதாம். ஆகையால் ஓங்கார மந்திர அனக தயவு மூலம் மனிதன் நித்திய வாழ்வு பெறுவது நிச்சயமே. இவ்வுண்மையை உணர்த்தி அனுபவ வாழ்வு பெறச் செய்யும் நோக்கோடுத்தான் திரிதேக சித்தி பெற்ற வள்ளல் திரு அருட்பிரகாசர் திருவருட்பாவில் இந்த ஞானசரியை பாமாலையை அந்தாதி முறையில் அருளி சுழன்று இலங்கச் செய்துள்ளார். ஆகவே இதனை இருபொருள் அனுபவமும் உண்டாக உள்ளுணர்ந்து ஓதி பயன் கொள்ள வேண்டும். முதலில் சத்விசாரத்தால் ஓங்கார அகப்பொருளை அருட்பெருஞ்சோதியாக தலைநடு உள்ளொளியாக கண்டு அதுவாகி நிற்க வேண்டும். அந்நிலை நின்றே தயவினால் தினசரி வாழ்வை நடத்த பழகல் வேண்டுவது அவசியம்.
முதலில் சத்விசாரத்தால் ஓங்கார அகப்பொருளை அருட்பெருஞ்சோதியாக தலைநடு உள்ளொளியாக கண்டு அதுவாகி நிற்க வேண்டும். அந்நிலை நின்றே தயவினால் தினசரி வாழ்வை நடத்த பழகல் வேண்டுவது அவசியம். கடவுள் உண்மைதான் நம் சிறநடுவுள் சிற்றம்பல ஜோதியாகவும் பிற எல்லா தெய்வ தெய்வீக மனித உண்மையாகவும் கண்டு கண்டு போற்றி உட்கூடி நின்றே தயை பெருக பெருக வாழ்தல் வேண்டும். வேறு வேறான புறச்சந்நிதிகளிலே கற்பனா தெய்வ பீடங்களின் முன் நின்று முறையிடுவதாலும் தோத்தரிப்பதாலும் வேண்டிக் கொள்ளுவதாலும் பெற முடியாத உண்மை விளக்கமும் அனுபவமும் அகஜோதி பதியிடமிருந்து அடைந்திடலாகும். அகஜோதி பதியிடமிருந்து அடைந்திடலாகும். வடலூர் வள்ளல் சத்திய ஞானத்தால் அருட்பெரும் ஜோதியைக் கண்டு ஆனந்த தெல்லமுதுண்டுத்தான் சூழ இருக்கும் ஆன்மநேயர்களையெல்லாம் மிக உருக்கத்தோடும் உறுதியோடும் இங்கே வாருங்கள், இங்கே வாருங்கள் என அழைக்கின்றார். இங்கே என்றால் எங்கே? புற வடலூருக்கா? அல்ல அல்ல, சத்திய ஞானம் விளங்கும் தலையிடத்திற்கு, சத்திய ஞானம் விளங்கும் தடை இடத்திற்கு. அங்குதான் அவரும் அருட்ஜோதியும் இரண்டரை இருக்கும் இடம் ஆகும். தயா ஒழுக்கத்தோடு கூடிய சத்விசாரத்தால் அவரையும் அவர் வாழிடத்தையும் கண்டு அடைய முடியும். அப்படி அகமிருந்துதான் மெய்ப்பொருளையும் அனுபவத்தையும் பெற முடியும். அப்படி அகமிருந்துதான் மெய்ப்பொருளையும் அனுபவத்தையும் பெற முடியும். அனுபவத்தில் வாழ்வில் அடையப் பெறாதது அர்த்தம் அற்றது, அனர்த்தமே, கேடும் அழிவுமே. இதில் 28 பாடல்கள் தொடர்ந்து சுற்றி சுற்றி வந்து உயிர் உடம்பை சுத்த பிரணவ ஞான உடலாக மாற்றி தயவு அனுபவத்தோடே நிலவச் செய்யும் தன்மையத்தாம். இதனால்தான் இதனை சத்திய வாக்கும் நித்திய வாழ்வும் என்ற தலைப்பு கொடுத்து சிறப்பிக்கச் செய்துள்ளோம்.
முதல் பதிப்பில் தெளிவாக கண்டு கொள்ளப்படாது இருந்த விளக்கம் மிக தெளிவாகவும் எடுப்பான தடித்த எழுத்துக்களால் அமைக்கப்பட்டுள்ளன. இப்பகுதிகளை மேலெழுந்த வாரியாக படிக்கும்போதே உண்மையை கண்டுகொள்ளலாம். இதன் விளக்கத்தை பிறரும் நன்கு அறிந்து ஏற்க பன்மொழியிலும் வெளியிடலாம். அதுகொண்டு நம் வள்ளலாரையும் அவரது திருஅருட்பாவின் உண்மையையும் அவரது மரணமில்லா பெருவாழ்வின் சாத்தியப் பேற்றையும் உலகம் எல்லாம் அறிந்து பெரும் பயன் அடையலாகும். பழம்பெரும் கற்பனா நெறிமுறைகளால் உலகம் சீர்கெட்டு அழிகின்ற நிலை மாறி தயா ஒளி பெற்று இன்பில் தழைத்தோங்கும் என்பது சத்தியம். விளைக தனிப்பெரும் தயவு, விளைக தனிப்பெரும் தயவு. இவன் தயாநேயன் சரவணானந்தா. தயவு சத்திய ஞானக்கோட்டம், திண்டுக்கல், 20/1/1994. தயவு. வாய்ப்பறை ஆர்த்தல். அடுத்த தலைப்பு வாய்ப்பறை ஆர்த்தல். ஒரு செய்தியை உலகுக்கு தெரிவிக்க வேண்டின் விளம்பரம் அவசியமாம். பறையடித்து கூறுதல் பழமுறை. கற்றார்க்கும் கல்லாதார்க்கும் எளிதில் தெரியப்படுத்த அம்முறை அக்காலத்தில் பொருத்தமாகவே இருந்ததாம். இக்காலத்தில் ஒலிபெருக்கி முதலிய சாதனங்கள் முக்கிய சங்கதிகளை உலகுக்கு அதிவிரைவில் தெரியப்படுத்தி விடுகின்றன. இன்னும் எளிதில் மொழியறியார்க்கும் தெரியப்படுத்தும் வண்ணம் தொலைப்படக் காட்சி டெலிவிஷன் உதவ உள்ளது. இவ்வளவாலும் அறிவிக்கப்பட உள்ளவை புற விஷயங்களே, உலகியல் சிறு பயன் தருபவைகளே. நமது குறிக்கோள் அகத்திருந்து அணுகப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது. நமது குறிக்கோள் அகத்திருந்து அணுகப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது. அதனை எப்படி விளம்பரப்படுத்தலாம் என்றால் உண்மை உரைப்பதனால் ஆம் என்க. உண்மை உரை செய்தலாவது அக ஒளியை பரப்புதலாம். உண்மை உரை செய்தலாவது அக ஒளியை பரப்புதலாம்.
திருவாய் மலர்தல் என்பதின் உட்பொருளும் இதுவே. அதிலிருந்து தயவோடு உரைக்கின்ற ஒவ்வொரு சொல்லும் புறப்பறை யார்த்து உரைப்பதை விட வானொலி பரப்புதலை விட சக்தி வாய்ந்ததாய் ஒவ்வொருவரின் உள்ளத்தும் பதிக்கப்பெற்று விளங்குவதாய் உள்ளது. ஆதலின் நம் வள்ளல் வாய்ப்பறையார்த்த இப்பாமொழிகள் எல்லோர் உள்ளத்தும் பரப்பப்பட்டு பதிவு செய்யப்பட்டு என்றென்றும் விளங்கிக் கொண்டிருக்கின்றதாம். ஒருமையும் தயவும் கொண்டு உள்ளத்தளியில் உற்று பார்த்தால் இந்த செய்யுள்களையும் இவற்றால் சுட்டாமல் சுட்டப்படுகின்ற கடவுளையும் கண்டுகொள்ளலாம். வாய்ப்பறையின் உண்மை இதுவாகும். இதுவன்றி புலன் நெறியாளர் தம் வாய்ப்பறை சிறப்பற்றதாம். அவர்கள் தம் வாயே பறையாக நாக்கடிப்பால் ஆரவாரம் செய்து ஒளிப்பனவற்றால் பெரும் பயன் உண்டாக மாட்டா என அறிதல் வேண்டும். அருட்பெரும் பயனை அடைவித்தல் பொருட்டே நம் வள்ளல் வாய்ப்பறை ஆர்த்தார், ஆர்க்கின்றார் என்றும் ஆர்ப்பார். உள்ள பொறியில் தயா ஒளி உருவாய் பாவின் பொருளாய் நம் பதியே ஒளிர்கின்றார். இக்காட்சி கண்ணால் காணவல்ல புலக்காட்சி அன்று. தயாஞானமாகிய கண்ணால் மெய்ப்பட காண வேண்டி உள்ளதாம். இந்த கண் தயாவிசாரத்தால் திறக்கப்பெறும். இந்த கண் தயா விசாரத்தால் திறக்கப்பெறும். ஆகையால் தயவோடு இருந்து விசாரம் செய்வோம். கடவுளிடத்து உண்மையை விளக்கி வழங்கும்படி விண்ணப்பித்துக் கொண்டு இருப்போம். அத்தோடு அருட்பாக்களையும் ஒருமையுடன் ஓதிக்கொண்டு வருவோம். அப்படி செய்து கொண்டு வந்தால் நம் தயாபதி நம் ஞானக்கண்ணை நன்கு திறப்பித்து அருள்வார். தயவு ஞானக்கண்ணை திறப்பித்து உண்மையை எல்லாம் கண்டுகொள்ளவும் செய்வார். இப்படியாகத்தான் இந்த ஞானசரியை பாடல்களின் பொருளை தெரிந்து தெளிதல் வேண்டி உள்ளதாம். இந்த நிலையில் இருந்து கொண்டு காணும் மெய்ப்பொருள் புலநெறியில் பயின்றுள்ளவர்களுக்கு ஏகதேச புறவண்ணமாக தோன்றுவது அன்றி அக உண்மை வண்ணமாக கண்டுகொள்ள முடிகின்றது இல்லை.
எங்கும் அருட்பெருஞ்சோதியாய் அகமிருந்து அனக நிறைவாய் உள்ள கடவுளை புறத்தில் எப்படி காண முடியும்? எங்கும் அருட்பெருஞ்சோதியாய் அகமிருந்து அனக நிறைவாய் உள்ள கடவுளை புறத்தில் எப்படி காண முடியும்? புறத்தில் காண்பதெல்லாம் அந்த கடவுளின் மிக சிறு சிறு கூறே அல்லாமல் பூரணம் அல்லவாம். புறத்தில் காண்பது எல்லாம் அந்த கடவுளின் மிக சிறு சிறு கூறே அல்லாமல் பூரணம் அல்லவாம். ஆதலின் அப்பூரணப் பொருளை அருளாலே அகத்தில் கண்டுகொள்ளுவோம். ஆதலின் அப்பூரண பொருளை அருளாலே அகத்தில் கண்டுகொள்ளுவோம். அதனை கலந்து ஒன்றினின்று இந்த ஞானசரியா மாலையை நுண்ணியதாக துருவி பேசப்படா பொருளை உளம் கொண்டு மகிழ்வோமாக. தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.